சினேகன் அண்ணாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு.
நீங்க சொன்னதையே சொல்ல போறேன், அவ்வளவுதான்.
உங்களுக்காக பிறக்கவில்லை, உங்கள் மூலியமாக பிறந்திருக்கு. உங்க அதுல இருந்து கொஞ்சம் பின் வாங்கிக்கங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு நீங்க பொது மேடையில சொல்றீங்க. தனிப்பட்ட கருத்தை தனியா உட்காந்துல சொல்லணும். நீ நானாவோ ஏதோ ஒரு ஷோல எல்லாரும் பாக்குற மாதிரி சொல்றீங்க. குழந்தைக்காக நம்ம மானத்தை விட்டு, சூடு சொரணை விட்டு, பசி பட்டினி கிடந்து, வயிற்றுல ஈர துணி கட்டிக்கிட்டு, வெயில்ல கிடந்து நம்ம ஆசைகள் எல்லாம் அடக்கிக்கிட்டு குழந்தைக்காக உயிர் தியாகம் வரைக்கும் பண்ற பெத்தவங்க இருக்காங்க. அவங்க பெக்குறது இருக்கு தெரியுமா, அதை விட நரகம் எதுவுமே இல்லை. அதை தாண்டி வளர்க்கறது ஒரு நரகம். அவ்வளவு கஷ்டப்பட்டு பெக்கிற பிள்ளைங்க மேல பெத்தவங்கன்னு சொல்லி உரிமையோட சின்ன எதிர்பார்ப்பு, ஒரு ஒரு சில எதிர்பார்ப்பு வைக்கிறது தப்பு கிடையாது. ஆனா நீங்க எதிர்பார்ப்பே வைக்க கூடாது, அதுல இருந்து விலகி இருக்கணும்னு தனிப்பட்ட கருத்துன்னு மேடையில சொல்லிட்டீங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதே மாதிரி நீங்களும் ரெண்டு பிள்ளை பெற்றிருக்கீங்க, உங்கள் மூலியமாக வந்திருக்காங்க, உங்களுக்காக எல்லாம் வரல. நம்ம ஒன்னும் பெத்த ஆஸ்பத்திரியில விட்டு வந்தல, வீட்டுக்கு தான் தூக்கிட்டு வந்திருக்கோம். நம்ம மூலியமா வந்திருக்காங்க, என் மூலியமா வந்துட்டு போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட முடியாது. கையை பிடிச்சி அதுக்கு என்ன தேவையோ பண்றோம் காலம் ஃபுல்லா. எதிர்பார்ப்பு வைக்கிறது தப்பு இல்ல குழந்தைங்கள்ட்ட. அதனால நீங்களும் எதிர்பார்ப்பு, நீங்க சொன்னதை நீங்க கடைபிடிப்பீங்களா?
நம்மளே ஒருத்தருக்கு நிறைய உதவி பண்ணிருக்கோம், நம்ம நிறைய உதவி பண்ணிருக்கோம், ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டு பாக்குமா அப்படின்னு கொடுத்த நம்பிக்கையில எதிர்பார்க்கறது இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம பெத்த பிள்ளைக்கு எவ்வளவோ உயிர் தியாகம் பண்ணிருக்கிறோம், நம்ம பிள்ளை நமக்கு செய்யாதான்னு ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறது தான்.